Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ப்ளெண்டர் ப்ளஸோட இன்ஜின் நாய்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது, சத்தம் ரொம்ப இருக்கும். அதை வந்து என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். இந்த டேப்பெட்டு கிட்டுக்குள்ளே வரக்கூடிய ஸ்க்ரூ இதான். அந்த ஸ்க்ரூ அதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, டேப்பெட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ 67 ரூபா வரும். இன்லெட்டுக்கும் எக்ஸ்காஸ்ட் வால்வுக்கும் மேலே வரக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வரக்கூடிய ஸ்க்ரூ இந்த இருக்கலாம், இந்த ஸ்க்ரூ தான். இது வந்து அந்த வால்வு கிளியரன்ஸ் பார்த்து வச்சாலும் திருப்பியும் லூஸ் ஆயிடுது. அதான் அந்த வண்டியில் கம்ப்ளைண்ட்டு. இப்போ நான் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்க அந்த நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப நாய்ஸியாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி காமிக்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தால் நீங்கள் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ தான் ப்ராப்ளமாக இருக்கும். வண்டியில் ஸ்மோக் எதுவுமே வராது. அதே மாதிரி மைலேஜ்லேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, கொஞ்சம் தான் வேரி ஆகுது. ஆனால் நாய்ஸ் மட்டும் பயங்கரமாக இருக்கும். ஓட்டுறதுக்கே நம்மளுக்கு தோணாது. பிக்கப்பும் கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஸ்மோக்கு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. ஆனால் இன்ஜின் நாய்ஸ் சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நான் மைக்கை கிட்ட வச்சு காமிக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா இப்போ நம்ம வண்டியில் இதில் பார்த்தீங்கன்னா இன்லெட் வால்வு நல்லா இருக்குது, எக்ஸ்காஸ்ட் வால்வு தான் ப்ராப்ளம். இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டை பார்க்கறதுக்கான டூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வால்வு டை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8-9 ஸ்பேனர், அதே மாதிரி 16-17 ரிங்ஸு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்லெட் வால்வு டேப்பரில் வரக்கூடிய அவுட்டர் கவர் இதையும் லூஸ் பண்ணிடணும். அதே மாதிரி எக்ஸாஸ்ட் வரக்கூடிய அவுட்டர் கவர் ரெண்டையுமே ரிங்ஸ் போட்டு 17 ரிங்ஸை போட்டு லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செக் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கிக்கரை அடித்து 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 பிஸ்டன் டாப் பொசிஷனுக்கு கொண்டு வரணும். பிஸ்டன் டாப் பொசிஷனுக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த கிளியரன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அவ்வளோதான், லூஸ் பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா நம்ம டைமிங் செயின் கவரை பிரித்து பிஸ்டன் டாப் பொசிஷனில் இருக்கான்னு சொல்லி பார்த்து லூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஈஸியான மெத்தட் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸ்பார்க் ப்ளக்கை கலத்தி விட்டு பிஸ்டன் டாப் பொசிஷனில் இருக்கான்னு சொல்லி பார்த்தும் வால்வு கிளியரன்ஸ் பார்க்கலாம். பொதுவாகவே ரெண்டு பக்கமும் ஷேக் ஆகணும். பிஸ்டன் டாப் பொசிஷனில் இருக்கும்போது இன்லெட் வால்வும் ஷேக் ஆகும், எக்ஸாஸ்ட் வால்வும் ஷேக் ஆகும். இப்போ எக்ஸாஸ்ட் வால்வையும் ஓப்பன் பண்ணிடலாம். பொதுவாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். நம்ம இந்த கேப்பை கலத்திட்டாலே நம்மளுக்கு அந்த பிளேயோட டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிடும். இப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைட் அடித்து காமிக்கேன்.
இதுதான் இந்த டேப்பட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூ வந்து டைட்டே ஆகாம இருக்குது பார்த்தீங்களா, லூஸாகவே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் அந்த எக்ஸாஸ்ட் சவுண்டுக்கான ரீசன். இங்கே பாருங்கள், காரணம் இந்த டேப்பட் ஸ்க்ரூ தான். இது நம்ம கம்ப்ளீட்டாக இப்படி லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுக்கான கம்ப்ளைண்ட்டுக்கான காரணம். இப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கிறதுக்குள்ள ஹீரோக்குள்ள டேப்பட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ. இதோட பார்ட் கோடு உங்களுக்கு வந்து சொல்கிறோம் பாருங்கள். K91902HF100DS. Rate பார்த்திங்கன்னா 60 ரூபா வரும். இப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்க
ஸ்க்ரூ போல்ட் இது ரெண்டையுமே நம்ம இதில் ஃபிட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி பிஸ்டன் டாப் பொசிஷனில் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். அதுக்காண்டி நம்ம ஸ்பார்க் ப்ளக்கை ஃபஸ்ட்டு கலத்திடலாம்.
ஸ்பார்க் ப்ளக்கு கேப்பை ரிமூவ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக்கை ரிமூவ் பண்ணணும். அதுக்குள்ளே ஸ்பேனர் அவ்வளோதான். ஒரு ரெண்டு த்ரெட்டு மட்டும் தான் டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக லூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பார்க் ப்ளக்கு ரிமூவிங் டூல் கண்டிப்பாக எல்லோரும் வச்சுருக்கணும். வண்டியில் வந்து ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்பார்க் ப்ளக்கை தான் செக் பண்ணணும். இது எக்ஸாஸ்ட் வால்வு போயிட்டுனா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எக்ஸாஸ்ட் வால்வு எப்போவுமே ஓப்பனில் தான் இருக்கும். அதனால் நாய்ஸ் அதிகமாக இருக்கும், கம்ப்ரஷன் கிடைக்காது. அதனால தான் பிக்கப் ப்ராப்ளம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஸ்பார்க் ப்ளக் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. இப்போ பிஸ்டன் என்ன பொசிஷனில் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டி காமிக்கிற பாருங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
பொசிஷனுக்கு வரல. அதனால் இப்போ நம்ம இக்னேஷன் கீயை ஆஃப் பண்ணிவிட்டு கிக்கர் அடித்து பிஸ்டன் டாப் பொசிஷனுக்கு கொண்டு வருவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிக்கர் அடித்து அடித்து பிஸ்டனை டாப் பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டேன்.
இது வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்ம டைமிங் கவரெல்லாம் நம்ம பிரிக்க தேவையில்லை. இங்க பாருங்கள், ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இப்படி தட்டி பார்த்தோன்னா அந்த பிஸ்டன் தெரியும். கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரில பிஸ்டன்.
பிஸ்டன் டாப் பொசிஷனில் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்லெட் வால்வுக்கும் எக்ஸ்காஸ்ட் வால்வுக்கும் ப்ளே இருக்கணும். அப்போ தான் நம்ம கிளியரன்ஸ் செட் பண்ண முடியும். இப்போ இதோட கிளியரன்ஸ் பார்க்கலாம். ஷேக் ஆகுது. இந்த வால்வு ஓகே தான். உங்களுக்கு சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரில. இந்த ஷேக்கு தான் இருக்கணும். ரொம்ப அதிகமான ஷேக் இருந்தால் மைலேஜ் இருக்காது. அது மாதிரி எக்ஸாஸ்ட் வால்வு ஃபுல்லாக ஓப்பனில் இல்லை ரொம்ப அதிகமாக ப்ளே இருந்துச்சுன்னா தம் இருக்காது, பிக்கப் இருக்காது. அதே மாதிரி இந்த ஸ்பார்க் ப்ளக் வந்து நம்ம மாட்டும் போது ஸ்ப்ளெண்டர்னா ஷார்ட்டு லென்த்து ரெண்டு ஸ்பார்க் ப்ளக் வரும். இப்போ இதில் வந்து இந்த ஸ்பார்க் ப்ளக் தான் மாட்டணும். இதை விட்டு லென்த்து கூடது அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வால்வு பெண்ட் ஆயிரும். நான்லாம் அந்த கம்ப்ளைண்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காண்டி தான் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு இன்ஜினை பிரித்து பார்க்குற மாதிரி வேலையாயிரும். இப்போ எக்ஸாஸ்ட்டு வால்வு கிட்டில் வரக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவை மாட்டிடலாம். நம்ம எக்ஸாஸ்ட் வால்வில் வரக்கூடிய உள்ள உள்ள த்ரெட்டு வந்து நல்லா தான் இருக்குது. த்ரெட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நட்டு. இந்த கோன் சைஸில் இருக்குது பார்த்தீங்களா, நாலு பக்கமும் சேமாக ஸ்கொயர் சைஸில். இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் பொசிஷனில் வரும். இது வந்து உள்ளே வரும் டேப்பட்டுக்கு. இப்போ இதை மாட்டிடலாம். இது வந்து வண்டியில் வந்து பெரிய வேலையை கொண்டு வந்து விட்டுரும். வால்வுகளும் பெண்ட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நாய்ஸு இன்ஜினில் பொறுத்தவரை கேட்டுச்சு அப்படின்னா முதல்ல சின்ன வேலையாக இருக்கும்போதே பார்த்துடணும். இப்போ அந்த கொடையை வால்வு டூவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். அப்போ தான் உள்ளே டைட் ஏறும். ஃபஸ்ட்டு ஃபுல் டைட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் லூஸ் பண்ணணும். இந்த செட்டிங் லூஸாக இருக்கும்போது என்ன நடக்கும்னா நம்மளுக்கு இன்ஜின் தம்மே இருக்காது. ஃபுல்லாக ஃபியூலுமே சரியாக கம்ப்ரஷன் நடக்காமல் வெளியே போயிட்டே இருக்கும். எனக்கு ஆனால் மைலேஜில் எந்த ப்ராப்ளமும் இருந்த மாதிரி தெரில. ஆனால் நாய்ஸ் வண்டி ஓட்டுறதுக்கே பிடிக்கல. நம்ம கரெக்டான டைமில் கண்டுபிடிச்சதுனால மேக்ஸிமம் பெரிய கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது, வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம அதை ஷேக் பண்ணி பார்க்கணும். அது இன்னும் ஷேக்கிங்கே இல்லை சுத்தமாக. லைட்டாக ப்ளே வைக்கணும். இந்த ஷேக் ஓகே. இதுக்கு வந்து கிளியரன்ஸ் டூல் இருக்குது, அதை இதுக்குள்ளே வச்சு செக் பண்ணலாம். அந்த கிளியரன்ஸ் டூலை உங்களுக்கு காமிக்கேன்.
இதுதான் அந்த வால்வு கிளியரன்ஸ்க்குள்ள டூலு. இது வந்து ஒவ்வொரு வண்டியை பொறுத்து இந்த கிளியரன்ஸ் மாறும். பொதுவாக இன்லெட்டு வால்வு கிளியரன்ஸை விட எக்ஸாஸ்ட் வால்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எதுக்காண்டி அப்படின்னா அந்த எக்ஸாஸ்ட் வால்வு வந்து புகையை வெளியே தள்ளும். ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வால்வு எக்ஸ்பென்ஷன் நடக்கிறதுனால எப்போவுமே இதை காட்டிலும் இந்த வால்வு காட்டிலும் எக்ஸாஸ்ட் வால்வு கிளியரன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும்.
ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸோட எக்ஸ்காஸ்ட்டு கிளியரன்ஸ் பார்த்திங்கன்னா இன்லெட்டுக்கும் எக்ஸ்காஸ்ட்டுக்கும் 0.05 mm தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆனால் வைக்க போகிறது பார்த்திங்கன்னா இன்லெட்டுக்கு 0.05யும் இதுக்கு கொஞ்சம் அதிகமான ப்ளே தான். நான் கையை வச்சு தான் இப்போ வைப்பேன். வால்வு கிளியரன்ஸ் டூலை வச்சு வைக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன், அதை பாருங்கள். அவ்வளோதான் இந்த கை ஷேக்கு ப்ளே. இப்போ இதை வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கேன். அது வீடியோ எடுத்து காமிக்க முடியாது, சொல்கிறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்ருக்கு. இதில் இப்போ 9ஆம் நம்பரு ஸ்பேனர் இப்படி போட்டுட்டு இந்த கொடையை, இந்த வால்வு கொடையை தூக்கி மேலே வச்சுட்டு லூஸ் அண்ட் டைட் பண்ணும்போது ப்ளேயை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஃபிட் பண்ணிட வேண்டியதான். நான் அதை வச்சுட்டு உங்களுக்கு காமிக்க பாருங்கள். நாய்ஸு, இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருந்துச்சு மொதல், இல்லை இப்போ அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஈஸி தான். இப்போ பார்த்திங்கன்னா செட் பண்ணிட்டேன் கரெக்டாக. இப்போ இதோட ப்ளே உங்களுக்கு பார்க்கும்போதும் தெரியும், கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணும்போது லைட் ஷேக் இருக்கும். அதே மாதிரி இன்லெட்டுக்குள்ளே எக்ஸ்காஸ்ட் ப்ளேயும் லைட் ஷேக் இருக்கும். அவ்வளோதான். இப்போ வால்வு கேப்பை டைட் பண்ணிட வேண்டியதான். ஆனால் பேண்ட் எதுவும் போடணுன்னா போடலாம், அப்படி இல்லைன்னா சும்மா டைட் பண்ணாலும் ஓகே தான். இந்த வால்வு கேப்பை வந்து கலத்தும் போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக கலத்தணும், இல்லைன்னா ஸ்லிப் ஆயிரும். நான் மேக்ஸிமம் கை டைட் தான் வைப்பேன். சரி, ரிங்ஸை வச்சு லைட் டைட் தான் வைப்பேன். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் இது வால்வு வந்து கொஞ்சம் கிளியரன்ஸ் வந்து அடிக்கடி செட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும், இன்ஜின் நாய்ஸும் இருக்காது. அதுக்காண்டி நம்ம மீடியம் டைட் தான் வைக்கணும். புகை வரல இந்த மாதிரி நாய்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். வெறும் 30 ரூபா தான் இதுக்கு செலவு. இந்த நாய்ஸுக்கு நம்ம சரி பண்ண அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா வெறும் 30 ரூபா தான். 30 ரூபாயில் இந்த கம்ப்ளைண்ட் வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டோம். தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு. ஸ்பார்க் ப்ளக்கை மாட்டிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் கேப்பை வந்து சாரி ஸ்பார்க் ப்ளக் வந்து ஃபுல் டைட் வச்சாச்சு. இப்போ ஸ்பார்க் ப்ளக் கேப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வண்டி இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். ஸ்மூத்தாக இருக்குது வண்டி இன்ஜின் நாய்ஸு. நான் மைக்கை கிட்ட வச்சு காமிக்க உங்களுக்கு, மைக்கை கிட்ட வச்சு காமிக்க உங்களுக்கே தெரியும். இப்போவே பார்த்துருப்பீங்க வண்டி இன்ஜின் நாய்ஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.